எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப தேங்க்ஸ் வந்ததுக்கு சந்தோஷம் ஒரு மயான அமைதி இருக்குது அது ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் இருந்தது ஏன்னா நான் என் போர்ஷன் மட்டும்தான் நடித்தேன் மற்றது என்னன்னு தெரியாது ட்ரெய்லர் விக்னேஷ் படவை காமித்தவுடனே எனக்கு நிறைய பேர் ரிலீஸ் ஆனவுடனே நிறைய பேர் இண்டஸ்ட்ரியிலேருந்தே ஃபோன் பண்ணி கொஞ்சமாக அது அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்டாங்க என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டாங்க அவர் கைத்தட்டுறது பயங்கரமான பிரஸ் மீட் கேள்வி கேட்பான்னு நினைக்கிறேன் பட் ஓகே ஒரு ஒரு டேரெக்டரோட ஸ்டோரி டெல்லிங் வந்து ஒரு ஒரு விதமாக இருக்கும் எனக்கு என் கதை சொல்லும்போது அதில் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் இருந்தது எனக்கு அது ரொம்ப பர்சனலாக கனெக்டும் ஆச்சு அதனால தான் நான் அந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ணேன் அதை நான் நிறைய ரிவீல் பண்ண முடியாது கண்டிப்பாக பணம் பார்த்தோன்னே உங்களுக்கு அது புரியும் மற்ற கதைங்க நான் கேட்கல பட் நான் விக்னேஷ் ப்ரோ வந்து யூஎஸ்எம் ஃபுல்லின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார் அதை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அவரோட ஸ்டைல் என்னன்னு புரியும் அதை ஆரம்பிக்கும் போது எல்லாருமே இதை விட ரொம்ப பேடா திட்டம் தான் பார்த்துருப்பாங்க பட் அது முடியும் போது எல்லாருக்குமே ஒரு சின்னதாக ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் சின்னதாக ஒரு குற்றம் வச்சு அது வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை கிரியேட் பண்ணியிருக்கோம் அந்த ஷார்ட் ஃபிலிம் அது பெரிய இட்டும் ஆச்சு ஒன் அண்ட் டூ ஸோ அதே தான் இந்த படம் அவரோட எப்படி சொல்றது போற பாதை தவறாத போய் சேர்ற கோயிலாக இருக்கின்ற மாதிரி இவர் பிரசன்ட் பண்ற விதம் வந்து மேபி கொஞ்சம் டிஸ்டர்பிங்கான ஒரு ஃபீல் இருக்கலாம் பட் ஆனால் அது உள் முழுமையாக ஆனால் எப்போவுமே எவ்வரி கோயினை டூ சைட்ஸ்ன்னு வாங்க காயினாஸ் டூ சைட்ஸ் மாதிரி இந்த சைடு ஒரு என்ன சொல்கிறான்றது மட்டும் நம்ம பார்த்து புரிஞ்சிக்காம அந்த சைடு என்ன நடக்குது அந்த கான்வெர்சன் ஃபுல்லாக என்ன அந்த கதை எதோ சொல்ல வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக எனக்கு அவர் மேலே ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை பெரிய நம்பிக்கையே இருக்குது தப்பான படமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது கண்டிப்பாக பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மற்ற போர்ஷன்ஸ் நடிச்ச எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாங்க அலாமா ஆதித்யா நீ என்ன சொன்னதுக்காக நான் சொல்ல நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் ஆதித்யா வந்து எந்த கதையுமே ஓகே பண்ணல எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அவனுக்கு நிறைய கதை சொல்லி என்னப்பா சார் ஒரு சூஸே பண்ண மாட்டான் ஸோ ஆதித்யா ஒரு ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது அது கண்டிப்பாக தப்பாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன் அதுக்கப்புறம் எல்லாருமே அம்மு அப்புறம் சோஃபியா அப்புறம் வராத சாண்டி ஜனனி எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்துக்காங்க ட்ரெய்லர் பார்த்தா நான் சொன்னேன் நான் ஒன்றும் எந்த போர்ஷன்ஸ் பால இவன்னா ஆக்சுவலாக படம் பார்த்துட்டா நான் அமைதியாக போய் உட்காந்துட்டேன் ஸோ கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு சின்ன அவே இருக்கும் இந்த இருந்து ஒரு அதுக்காக பயங்கரமான மெசேஜ் சொல்லியிருக்கோம் ஒரு கருத்து சொல்லியிருக்கோம் அப்படி இல்லை என்னோட சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக அதை பார்க்கும்போது சின்னதாக ஒரு என்ன ஆமால இப்படியும் இருக்குல்ல அந்த மாதிரி இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நடந்து கூடாது அந்த மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும் ஒர்க் பண்ண கேமராமேன் எடிட்டர் மியூசிக் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே நன்றி தினேஷ் எல்லாருக்கும் பாலா சார் ஆஹ் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பா படத்தை பாருங்க சப்போர்ட் பண்ணுங்க எல்லா படமும் ஒரு வெற்றி வந்து இங்கே ப்ரெசன்ட் மீடியா கிட்ட தான் ஆரம்பிக்கும் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஸோ மச் லவ் யூ ஆல்